என்ன பேசணும்? ம். காலையில் இவர் வந்திருந்தாரு. பெங்களூர்ல இருந்து மூணு பெங்களூர்ல இருந்து வந்திருந்தாங்க. பெங்களூர்
ம்.
படம் போட்டிருந்தேனே. பெங்களூர்ல இருந்து அவர் இந்த வெங்கடாச்சலம் வந்திருந்தாரு. பெங்களூர்.
ம்.
அவருக்கு அந்த காலெல்லாம் கால் வந்து அந்த அவருக்கு வந்து கடுமையான அந்த ரத்த ஓட்டம் கம்மியா இருந்தது இல்ல, வெரிகோஸ் வெயின்.
ஆமா, அந்த ஒரு படம் காலு புண்ணா இருந்துச்சு. பக்கம் வந்துச்சு படம். ஆமா.
ஆ, போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அது நல்லாயிட்டு இருக்கு. ம்.
ஆமா. ஆ.
பெங்களூர்ல இருந்து வந்திருந்தாங்க. பெங்களூர், பெங்களூர்.
அதான் காலு வ- கால் படமெல்லாம் போட்டிருந்தீங்க. அத பார்த்தேன்.
ஆ ஆ ஆ.
ஆமா.
நான் கூட நான் ரெண்டு பேரும் பேசுற மாதிரி இருந்திருக்குமே.
இல்ல, இல்ல. அது அந்த கால் புண்ணு இது மட்டும் தான் பார்த்தேன். வேற இல்ல. அது முழுசா பார்க்கல.
அது வெறும் முழங்கால் மட்டும் பாத்தீங்களா?
இந்த கீழ கால்ல இந்த புண்ணா இருந்துச்சு. ஆமா.
கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா.
ஆமா. கருப்பு கருப்பா புண்ணா சலம் பிடிச்ச மாரி இருந்துச்சு.
நான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருப்பேன். வீடியோ பாத்தீங்களா? வெறும் படம் மட்டும் தான் பாத்தீங்களா?
அந்த ப கால் படம் மட்டும் தான் பார்த்தேன்.
அப்ப அது இவருது அது அவருக்கு ஒரு சும்மா அது பாத்தீங்கன்னா வேர்க்கூறு மாதிரி இருந்திருக்கும். அது அது வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சே. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டது அது.
அதாவது வேர்க்குரு இல்ல. இது வந்து கொப்பளம் மாரி தெரியுது.
அதே இது கொப்பளம் மாதிரி அது அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது இப்ப கா அது போட்டு ரெண்டு நாள் ஆச்சே. நான் இப்ப காலையில போட்டது.
ஆமா. இன்னைக்கு ஆமா. அப்படியா? இன்னைக்கு காலையில பார்க்கல நானு. இன்னும் பார்க்கல. ம்ஹ்ம்.
அதாவது நாம வந்து அந்த பொதுவுல போட்டுறோம், எதுல போட்டுறோம், நம்ம குழுவுல போட்டுறோம். குழுவுல பார்த்தா வந்து நோயை காட்டுறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் அவரு வந்திருந்தாரு. அஹ் வெங்கடாச்சலம் கன்னட போட்டு வருவார் இல்லையா பெங்களூரு, அவரு தான் வந்திருந்தாரு.
ஆ.
இது கோயம்புத்தூர் வேலை, ஏதோ கோயம்புத்தூர் ப- பொருள் வாங்க போறதுக்கு போனாங்க.
ம்.
அப்புறம் ஆஹ், அவங்க பெங்களூர்லேருந்து வரும்பொழுது இந்த வழியே தான் வந்து சித்தோட்டு வழியே தான் வந்தாகணும். எங்கள் ஊர் வழியே தான் வந்தாகணும்.
ம்.
எங்கள் ஊர் வழியே தான் வந்தாகணும் அந்த பெங்களூர் போகிறப்ப, இந்த கோயம்புத்தூர் போகிறப்ப.
ம்.
அதனால கட் பண்ணி ஊருக்குள்ள வந்து நான் வர சொன்ன வந்து வந்துட்டு பார்த்துட்டு போங்கன்னு.
ம்.
அப்புறம் அவங்க வந்து கட் பண்ணி ஒரு இருபது கிலோமீட்டர் கட் பண்ணி உள்ள வந்து மீண்டும் அவங்க கோயம்புத்தூர் போனோம். அப்போ வந்து ஒரு அஹ், பதினஞ்சு நிமிஷம் பேசினோம். அப்போ அப்போ வந்து இந்த காற்று பயிற்சி, நீர் பயிற்சி அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு அஹ், வந்துடும். பெங்க அவரோட அவர் நண்பர் யாரோ மூணு பேர் வந்திருந்தாங்க. அஹ், அவங்க ஏதோ பொருள் வ- அப்புறம் அது ஒரு அது அவங்க தொழில் நிமித்தம் வந்திருந்தாங்க. இதுக்காக வரல, வேறு ஒரு வேலையை வரும்பொழுது அவர் த காலையில் நாலு ஆறு மணிக்கு பேசணும் இல்லையா காலையில.
ம். ம். ஆமா.
அப்போ வந்தாரு பாருங்க. அப்ப சொன்னாரு, நான் கோயம்புத்தூர் போறேன் சேலம் வழின்னா ஆறு ஆறா வந்துட்டு போங்கன்னு கேட்டு வந்தாங்க. அப்போ கரெக்டாக ஒரு ஏழு மணி ஏழரைக்கு வந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அப்புறம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் காமிச்சு சும்மா ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இந்த மாதிரி இந்த தண்ணீரை எரிபொருளை எப்படி கொண்டு வரலான்னு பேசினதை.
ம்.
ம். ஆஹ் அது தண்ணீர் எரிபொருளை இதை கொண்டு வரலாம் ஐயா.
ம்.
அது இன்னுமே நம்ம மலிவாக்கலாம். புரியுதுங்களா? நீங்க யோ ஆமா யாராவது ஐடியா பண்ணி தொழில் பண்றதா நாளைக்கு வந்து இது இது ஒரு நல்ல தொழில் தான் இது.
ம்.
ஆனா அ- அ, நாம கண்டுபிடிக்கிற தொழில் இன்னும் போட்டி போட்டி இல்லாத தொழில் மாதிரி வரும்.
ம்.
இப்ப நாம கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா செராமிக்கில் கொண்டு வரலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிக ஆற்றலோடு கொண்டு வரலாம். இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஆர்வம் வேணும், ஆர்வம் வேணும், இறங்கி வரணும்.
ம். அது அது அதா அதாவது வந்து சார், இப்ப நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க.
ம். ம், ம், ம். ம், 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 ம்.
அ எட்டு எட்டு, பத்து எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கங்க.
ம். ஆமா, ஆமா.
இ இது வந்து எப்ப இதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த அந்த காலகட்டத்தில உங்களுக்கு ஆ இன்வெஸ்ட் பண்றதுக்கு, முதலீடு பண்றதுக்கு எல்லாம் அந்த ஆளுக வ- உங்க அந்த பொருள் வந்து உற்பத்தி ஆகி மக்களுக்கு பயன்படணும்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கங்க.
ம், ம். ஆ. ஆமா. வருவான். ம்.
அது யாராலயும் மாத்த முடியாது.
வருவாங்க. ஆமா.
யாராலயும் மாத்த முடியாது. நடந்து நடந்து தான் தீரும்.
ஆமா, ஆமா. ஆமாமா. ஆமா, ஆமா.
அதனால வந்து நம்ம வந்து இப்ப நம்மளுக்கே வந்து அ இதெல்லாம் ஆரம்பிச்சு ஃபேக்டரி ஆக்கணும், இன்வெஸ்ட்மென்ட்க்கு பணமெல்லாம் வேணும்.
ஆ. ம்.
நெறையா வேணும். சூழ்நிலையெல்லாம் இருக்கு.
ம்.
அது மாரி எல்லாமே <tsk> அதாவது வந்து இப்ப என் வாழ்க்கையில எப்படி அனுபவம்னா, இந்த ஆ இந்த சின்ன பையனுக்கு க- க-
ஒரே நிம- ஒரே ஒரே ந- ஒரே நிமிஷம். அந்த குழுவுல கூப்பிடுறேன் இருங்க. குழுவுல கூப்பிடுறாங்க ரெண்டு, மூணு பேரு.
அ.
அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. குழுவுல கூப்பிடுறேன்.
ஆ.
குழுவுல கூப்பிடுறேன் நீங்க வாங்க.
ம்.
குழுவுல கூப்பிடுறேன் வாங்க. இதே WhatsApp குழுவுல கூப்பிடுறேன் வாங்க.
ஆ.
இல்ல ஒரு மணி நேரம் ஆச்சுங்க.
ஆ. வீட்டுக்கு போயிட்டியா?
அது அவங்க முன் இல்லைங்க இங்கதாங்கய்யா இருக்கேன். இந்த செம்மொழி பூங்கா அது பக்கத்தால இருக்கேன்.
ஓ! ஆ சரி. ஆ சுருக்கமா சொல்லு. நீ ஏதோ வேலையில இருப்பியா? சுரு என்ன நடந்தது?
ஆ எந்த இதுவும் இல்லைங்கய்யா. நான் ஆ போனாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் காமிச்சோம்.
ஆ.
அவ்வளோதான் அடுத்த அ ஏழு நாள்ல வந்துருங்கய்யா.
ஆ சரி.
ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்துரும்.
ஆ. செவ்வாய்க்கிழமை இது விசா குடுத்துருவாங்க.
ஆமா. அ திருச்சிக்கே வந்துரும். நம்ம போய் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் நீ டிக்கெட் புக் பண்ணணும் இல்லையா? டிக்கெட் பண்றேன். அதுக்கப்புறம் ச பயணச்சீட்டு.
ஆமா. ஆமாங்கய்யா.
ம். சரி. நீ வீட்டுக்கு வந்துட்டு ஆ வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிடு. அவ்வளோதான் முடிஞ்சது. ஆ. ம்.
ஆ சேரிங்கய்யா.
நீ அப்ப அப்படியே டிக்கெட்டு டிக்கெட் ரெண்டு, மூணு நாள் ஆகுமா?
ம். அதெல்லாம் உடனே பண்ணிரலாங்கய்யா. நம்மளுக்கு எப்ப போகணும்னு தோணுதோ நம்ம அந்த டைம்ல போட்டுக்கலாம்.
அதாவது விசா வந்தோனே அடுத்த நாளே டிக்கெட் போட்டு அப்பவே போக வேண்டியதானே? ஃப்ளைட் இருந்தா போக வேண்டியது அவ்வளோதானே?
ஆமா. ஆமா, ஆமாமா.
அந்த விசாங்கிறது டிக்கெட் மாதிரி தான். கிட்டத்தட்ட விசாங்கிறது டிக்கெட் மாதிரி தான். எப்ப வேணாலும் கிளம்பலாம்.
ஆமா. ஆமாமாமா.
அந்த விசா வந்துட்டா எப்ப வேணாலும் கிளம்பலாம். உன்னை டைம் பார்த்து கிளம்ப வேண்டியதுதான் இல்லையா?
அ ஆமாங்கய்யா. ம்.
சரி. அப்ப நான் விசா வர்றப்ப விசா வரப்ப நான் வர்றேன். ரெண்டு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வர்றேன். ஆ.
ஆ சரிங்கய்யா.
எப்ப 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 நீ திருச்சி போற?
ம்.
திருச்சி போறியா இங்கேயே சென்னையில் இருக்கிறியா?
ஐயா நான் இப்போ மதுரை இன்னைக்கு கிளம்புறேங்க ஐயா. நாளைக்கு எனக்கு பட்டமளிப்பு விழா இருக்குதுங்க கல்லூரியில.
சரி. ஆமா. ஆ
அதனால அங்க போயிட்டு நானு கோபி வருவேங்க ஐயா.
ஆ ஆ சரி. அப்போ ஒன்று, அப்ப செல்வராணிகிட்ட பார்த்து அந்த ஆவணத்தை வாங்கிட்டு வந்துடுறியா?
கோபி வ ஆ சரிங்க ஐயா. ஆ.
ஆ, ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷன் கடிதம் வாங்கிக்க. ஒரு ரெக்கமெண்டேஷன் கடிதம்,
ம்.
ஒரு ரெக்கமெண்டேஷன் கடிதம் வாங்கிக்கியா?
ம். சரிங்கய்யா.
ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கிட்டு வந்தா அப்புறம் நம்ம அப்படியே அனுப்பிச்சிடலாம். கோபி வந்து அனுப்பிச்சிடலாம். சரியா?
ம், ம். சரிங்க.
ஒரு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கடிதம் இருந்தா போதும். ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கடிதம்
இருந்தா போதும்.
போதும் போதும். ஆ, இவ செல்வராணி செல்வராணி சீல் பண்ணி கொடுத்தா போதுமானது.
ம்.
சரியா? சரியா?
ம். சரிங்க.
நான் வந்தது வந்ததுக்கு பேசுறேன். இப்ப இடையில பேசிக்கோ. ஆ, செல்வராணிட்ட பேசு. ஆ, அவங்க படிச்சுட்டே இருந்தே சொன்னாங்க.
ம். சரிங்க. ம்.
படிச்சுட்டே சொல்லிட்டேன், அவங்களுக்கு அனுப்புறேன்னு படிச்சுட்டே இருந்தே சொன்னாங்க. சரியா?
ஆ சரிங்கய்யா. ம்.
நன்றி நன்றி, வச்சிடறேன்.
ம்.